செய்வது எனக்கு ஹாபி அப்படின்னாரு. எனக்கு ஹாபி அப்படின்னாரு. பொழுதுபோக்கு. அவர் பொழுதே போக மாட்டேங்கிறான், சேவை செஞ்சாதான் பொழுதே போகுதான் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் சில பேர் கேட்டா எனக்கு அதுதான் ஹாப்பி அப்படிங்கிறாங்க. என்னது? ஒருத்தர் ஹாபி, இவருக்கு ஹாப்பி. இதை செஞ்சாதான் மகிழ்ச்சி வருதான், இல்லைன்னா மகிழ்ச்சியே இல்லை, வாழ்க்கையிலேயே துன்பம் அப்படின்னா. அதுக்கு மாற்றா சந்தோஷம் என்பது, மகிழ்ச்சி என்பது எனக்கு சேவையால் வருகிறது, சேவையால் சந்தோஷம் வருகிறது கேட்டேன். அவர் சொல்றாரு, வேதாசலம் ஐயா, இதனாலதான் புகழ் கிடைக்குது, எவ்வளவு பேர் பாராட்டுறாங்க, அந்த புகழ் அதுதாங்க வேணும், புகழ் தான் வேண்டும். அட்ட புகழுக்காகத்தான் சேவை. அந்த புகழ் வரும்போதுதான் மகிழ்ச்சி, மன அமைதி. ஹாபியா செய்யற, ஹாப்பியா செய்யற, புகழுக்காக செய்யற, மூணாச்சு. இதுக்கு மேல ஏதாவது இருக்கா காரணம்? இதுக்கு மேல ஏதாவது காரணம் இருக்கா? சேவை செய்வதற்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு மேலே ஒரு காரணம் இருக்குது. அது என்ன காரணம்?